மலையாள நடிகை ரினி அன் ஜார்ஜுக்கு ஆபாச மெசேஜ் அனுப்பி ஹோட்டலுக்கு அரசியல்வாதி ஒருவர் அழைத்த சம்பவம் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. Kerala அரசியலில் புயலை கிளப்பிய நிலையில் இந்த விவகாரத்தில் நடப்பது என்ன என்பதை காணலாம். மலையாள நடிகையான ரினி அன் ஜார்ஜ் பத்திரிகையாளராக இருந்து நடிகையாக மாறியவர். ரினி அன் ஜார்ஜை தவறான கண்ணோட்டத்தில் பிரபல அரசியல்வாதி பார்த்து பேசியுள்ளாராம். அந்த அரசியல்வாதி அடிக்கடி அவருக்கு மெசேஜ் அனுப்பி தொல்லை கொடுத்துள்ளார். ஹோட்டலுக்கு அழைத்த அரசியல்வாதி ஆபாசமாகவும் இரட்டை அர்த்தத்திலும் மெசேஜ் அனுப்பியும் உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் நடிகை ரினி அன் ஜார்ஜ் அவரை கண்டித்துள்ளார். இருப்பினும் அந்த அரசியல்வாதி தனது செயலை மாற்றிக்கொள்ளவில்லையாம். இந்நிலையில்தான் சமீபத்தில் ரினி அன் ஜார்ஜை அவர் ஹோட்டலுக்கு வரும்படி கூறியுள்ளார். இதனால் கோபமான நடிகை ரினி அவரை கண்டித்துள்ளார். கட்சி மேலிடத்தில் புகார் அளிப்பதாகவும் மிரட்டியுள்ளார். ஆனாலும் அவர் அசராததால் ரினி வெளிப்படையாக அவர் பற்றி பேசியுள்ளார். அரசியல்வாதியின் பெயரை மட்டும் கூறாமல் தனக்கு நடந்த சம்பவங்களை அவர் பட்டியலிட்டுள்ளார். இது பற்றி பேசியுள்ள நடிகை, தங்கள் குடும்பத்திலுள்ள பெண்களை கூட பாதுகாக்க முடியாத இந்த அரசியல்வாதிகள் எந்த பெண்ணை பாதுகாப்பார்கள் என்று நான் கேட்க விரும்புகிறேன். இது பற்றி புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை. சமீபத்தில் சமூக ஊடகங்களில் பல பெண்கள் இதே போன்ற பிரச்சனைகளை பேசி வருகின்றனர். இதனால் நானும் பேச முடிவெடுத்துள்ளேன் என்று வருந்தியுள்ளார். ஆனால் அந்த அரசியல்வாதி யார் என்று அவர் கூறாத நிலையில் பாஜகவினர் காங்கிரஸ் கட்சியின் பாலக்காடு எம்எல்ஏ ராகுல் மம்கூத்தில் என்பவரை கண்டித்து போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். மேலும் அவர்தான் பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டதாக குற்றம் சாட்டி வருகின்றனர். நடிகை ரினி ராகுல் பெயரை கூறாத நிலையில் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அவரை பாஜகவினர் வலியுறுத்தி வருகின்றனர். பாஜகவினர் கூறும் ராகுல் மம்கூத்தில் காங்கிரஸ் கட்சியில் வளர்ந்து வரும் தலைவராக உள்ளார். அவர் காங்கிரஸ் கட்சியின் Kerala மாநில இளைஞரணி தலைவராகவும் உள்ளார். கடுமையான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து ராகுல் தனது இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். ராஜினாமா செய்வதால் தன் மீது தவறு என நினைக்க வேண்டாம் என்றும் யாரும் தன்னை ராஜினாமா செய்ய சொல்லவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இளம் நடிகை ரினி தனது நெருங்கிய தோழி என்றும் தனக்கு எதிராக கூறப்பட்ட புகார்களை தான் நம்பவில்லை என்றும் ராகுல் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் கருக்கலைப்பு தொடர்பான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக எந்த புகாரும் பதிவு செய்யப்படவில்லை என்றும் ஏதேனும் பிரச்சினைகள் எழுந்தால் சட்டப்பூர்வமாக அவற்றை எதிர்கொள்வேன் என்றும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். மலையாள நடிகை இப்படி Kerala மாநில காங்கிரஸ் தலைவர் மீது கூறியுள்ள பாலியல் புகார் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அவர்தான் பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டதாக குற்றம் சாட்டி வருகின்றனர்.